Tamil Nadu Public Service Commission, Tamil Nadu தேர்வாணையம் நடத்தும் குரூப் 4 எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னைக்கு 25/4/2025 அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இதோட லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன், இதுக்கான அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்க அப்படின்னா 24/5/2025 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போனா ஒரு மாதம் இருக்குது. ஸோ மொத்த காலி இடம் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போத்துக்கு 3935 காலி இடங்கள். வேரியஸ் டிபார்ட்மெண்ட், தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் 3935 காலி இடங்கள் இப்போத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஏஓலேருந்து, டைப்பிஸ்ட்லேருந்து, ஃபாரஸ்ட் கார்டுலேருந்து எல்லா வேரியஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து நிறையா பணியிடங்கள் ஓப்பன் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இப்போத்துக்கு 3935 இடங்கள் மட்டும் ஓப்பன் ஆயிருக்கு. பின்னால் இது வந்து இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே ஃபில் பண்ணிக்கலாம். அது வந்து 24/5 வரலும் பண்ணிக்கலாம். இந்த விண்டோ ஓப்பன்ஸ் வந்து அந்த கரெக்ஷனுக்கான விண்டோ ஓப்பன் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 to 4 நாள் வந்து ஓப்பன் ஆகும். அந்த டேட் அண்ட் டைம் ஆஃப் எக்ஸாமும் சொல்லியிருக்காங்க 12/7/2025. ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து 2.5 மாதம் 75 நாள் வரல இருக்குது ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு. இந்த 75 நாள் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் உட்காந்து படிச்சீங்க அப்படின்னா குரூப் 4 வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள் சொல்கிறாங்க. ஸோ கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். 75 நாளில் உங்களால் சாதிக்க முடிஞ்சது அப்படின்னா நீங்களும் கவர்மெண்ட் ஊழியர் ஆகலாம். ஸோ இதற்கான நடைமுறைகளை நம்ம பார்த்துடலாம். ஸோ விண்ணப்பம் திருத்தல் இதெல்லாம் பார்த்துக்குங்க. நம்ம எப்பவும் போல் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டுக்கு போய் tnpscexams.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 150 ரூபா கட்டுவாங்க. முதலே பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டும் கட்ட வேண்டியதில்லை. ஸோ அதோட ப்ரொசீஜர் எப்படி பண்ணுறது அப்படின்னா அப்ளிகேஷன் ப்ரொசீஜரை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து என்னென்ன காலி இடங்கள் ஓப்பன் ஆயிருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ கிராம நிர்வாக அலுவலர் எல்லாரும் விருப்பப்படுறது வந்து இதுதான், விஏஓ. நான் விஏஓ ஆகணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கான ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் பார்த்துடலாம். ஸோ விஏஓ பார்த்தீங்க அப்படின்னா 215 ஓப்பனிங் இருக்குது. இதே Junior Assistant நான் செக்யூரிட்டி அப்படிங்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா 1621 இருக்குது. ஜூனியர் அசிஸ்டன்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா 6 5 46 மொத்தம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 11 57 பொசிஷன் இங்கே இருக்குது. Junior assistant security Tamil Nadu ministerial சர்வீஸில் பார்த்தீங்க அப்படின்னா 26. இதே ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டரில் பார்த்தீங்க அப்படின்னா 239 இருக்குது. ஸோ வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸில் இது மாதிரி ஓப்பன் ஆயிருக்கு. நீங்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. ஃபாரஸ்ட் கார்டு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்குது. அதே மாதிரி ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்குது. ஹைட்டு, வெயிட்டு, செஸ்ட்டு ஹைட்டு இதெல்லாமே இருக்குது. ஸோ அதில் குவாலிஃபை ஆனீங்கன்னா அப்படி மட்டும்தான் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷனும் வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டையும் பாஸ் ஆனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து போஸ்டிங் கிடைக்கும். ஸோ எல்லாத்துக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னா குரூப் 4ல் வந்து எக்ஸாம் தான் இது. அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதில் குவாலிஃபை ஆகி செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நேரடியாக போஸ்டிங் தான். ஸோ அதை தான் முதல்ல சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா for direct recruitment to the post in the combined civil exam, online மோடில் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் டைரக்ட் ரெக்ரூட் ஆயிருவீங்க. பேஸ்ட் ஆன் the qualification, நீங்கள் எக்ஸாமில் எப்படி மார்க் எடுத்துட்டீங்களோ அதை பொறுத்து. ஸோ இதில் பேசிக் குவாலிஃபிகேஷன் தெரியுமில, நான் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து 10th முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத பேசிக் குவாலிஃபிகேஷன். நிறையா இதில் ஒரு சில இதில் மட்டும் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வரும். பேசிக்காக 8த்துலேருந்தே எடுத்துக்குவாங்க, 10த்தும் எடுத்துக்குவாங்க. ஸோ 10th முடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. விஏஓக்கு மட்டும் 21 வயசு வந்து மினிமம் இருக்கணும். ஸோ இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஓசி கேட்டகரி. ஓசி கேட்டகரியில் மினிமம் ஏஜ் வந்து 21, மித்ததுக்கெல்லாம் வந்து 18 போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் 32ன்னு போட்டிருக்காங்க. சில கேட்டகரி கேஸ்ட் வைஸ் கேட்டகரியில் வந்து இது மாறும். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பிடிஎஃப் நம்ம இந்த வீடியோ லிங்க்ல ஷேர் பண்ணுற பாருங்களேன். பிசிக்கு 34 வரலும் போகலாம், எஸ்சி எஸ்சியாக இருந்ததுன்னா 37 வரலும் போகலாம். அதுலேயே வந்து நீங்கள் வந்து டிசபிலிட்டியாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான வயது வரம்பும் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வயசு வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஸோ மினிமம் ஜென்ரல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்னா 10th இல்லை 8th அப்படின்னு வச்சுக்கோங்க. மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து 8th, SSLC pass அப்படின்னா 10th pass ஆயிருக்கணும். ஸோ அந்த இதுக்கெல்லாம் பார்த்துக்குங்க. சிலதுக்கு வந்து டிகிரி கேட்டிருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் டைப்பிஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஏன்னா டைப்பிஸ்ட் போஸ்ட் தான் அதிகம். ஸோ டைப்பிஸ்ட் போஸ்ட் தான் அதிகம். பார்த்துக்கிங்கன்னா நம்ம போஸ்ட்டை பார்த்துடலாம். ஸோ ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 335 இருக்குது. ஸோ இப்போ டைப்பிஸ்ட்டில் இங்கே ஜூனியர் அசிஸ்டன்ட் காம் டைப்பிஸ்ட்டில் வெறும் டைப்பிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 1099 இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 1250க்கு மேலே வந்து போஸ்டிங்ஸே வந்து டைப்பிஸ்ட்டில் இருக்குது. பாதிக்கு பாதியே டைப்பிஸ்ட்டில் இருக்கிறதுனால டைப்பிஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் முதலே வந்து சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கணும். அதுக்கான பேசிக் குவாலிஃபிகேஷன் இங்கே சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு தடவை பார்த்துருங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்துட்டோம், வயசு குவாலிஃபிகேஷன் பார்த்துட்டீங்க. எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம இன்னொரு வீடியோ போட்டுடலாம். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி அந்த ஃபிட்னஸ் இருக்கணும். அந்த ஃபாரஸ்ட் கார்டு போகிறீங்களா அப்படிங்களா, ஃபாரஸ்ட் கார்டுக்கு போகிறீங்க, forest guard with driving licence அப்படின்னா இந்த மேல் ஃபீமேலுக்கு இந்த ஃபிட்னஸ் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. ஹைட்டு, செஸ்ட்டு இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி விஷன் டெஸ்டிங் இருக்குது. டிரைவிங் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக விஷன் டெஸ்டிங் இருக்குது. ஐ இது டெஸ்டிங் ஒரு தடவை எடுத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து டைப்பிஸ்டில் வந்து என்னென்ன இதில் லெவல் முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. ஸோ இப்போ பேட்டர்னுக்கு வரலாம். ஸோ விளையாட்டு வீரர்களாக இருந்தால் உங்களுக்கான தகுதியும் இருக்குது. அந்த விளையாட்டு வீரரில் எவ்வளோ எவ்வளோ மார்க் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. தங்கம் வென்றா எவ்வளவு, வெள்ளி வென்றா எவ்வளவு, சர்வதேச அளவில் போட்டிருந்தா, தேசிய அளவில் போட்டிருந்தாங்கன்னா, மாநில அளவில், மாவட்ட அளவில், பள்ளி கல்வி அளவில், இல்லை வந்து யூனிவர்சிட்டி லெவலில் போட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் சர்டிஃபிகேட் வாங்கினீங்கன்னா அதுக்கான மார்க் கொடுத்து அதுக்கான ஒதுக்கீட்டை வந்து தருவாங்க. ஸோ அந்த இதையும் நீங்கள் பார்த்துக்கங்க. ஒரு தடவை அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது நீங்கள் பார்த்துக்கங்க. ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான கேட்டகரி வரும், அதில் நீங்கள் பார்த்துடலாம். இப்போ தேர்வு முறை இதுதான் முக்கியம். சிலபஸ் தான் வந்து சிலபஸ் அண்ட் பேட்டர்ன் தான் முக்கியம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வினாக்கள் எண்ணிக்கை 100, அதிகபட்ச மதிப்பெண்கள் 150. ஸோ 100 கொஸ்டின், மார்க் வந்து 150. ஸோ அதில் தெளிவாக இருங்க. அதே மாதிரி பொது அறிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 75, திறனாறிவு அதாவது அனலிட்டிக்கல் ஸ்கில் சொல்லுவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 25, 75 ப்ளஸ் பொது அறிவு ப்ளஸ் அனலிட்டிக்கல் ஸ்கில் பார்த்தீங்க அப்படின்னா 25, மொத்தம் ரெண்டையும் சேர்த்தீங்க அப்படின்னா 100 கொஸ்டின்ஸு, மார்க் வந்து 150. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 200 கொஸ்டின்ஸ் இருக்குது. மொத்த மார்க் வந்து 300. 200 கொஸ்டின்ஸ்க்கு 300 மார்க்.
மொத்த எக்ஸாமோட டைம் பார்த்தீங்க அப்படின்னா 3 மணி நேரம். நான் முதலே சொன்ன மாதிரி 12/7/2025 தேதிக்கு எக்ஸாம் நடக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து OMR ஷீட்டில் நீங்கள் ஃபில் பண்ணுறதான். அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் எய்தர் ஆக்சஸ் MCQ மாதிரி வந்து 4 இதுக்கு ஆன்சர் கொடுத்துருவாங்க. அதில் ABCD அப்படிங்கிறத OMR ஷீட்டில் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி ஒரு ஷீட்லேயே நம்ம பார்ப்போம். ஸோ நேரடி எக்ஸாம்னால நீங்கள் எக்ஸாமில் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அதுக்கு பொறுத்து தான் உங்களை வந்து கால்ஃபயர் பண்ணுவாங்க. ஸோ கால்ஃபயர் பண்ணுறதே பார்த்தீங்க அப்படின்னா 1:3லாம் கூப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து 3000 3000 சொச்சம் 3935 ஆல்மோஸ்ட் 4000 வேகன்சி இருக்குது அப்படின்னா 12,000 பேர்த்துக்கான கால்ஃபயர் கூப்பிடுவாங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு எல்லாமே. ஸோ அதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இந்த ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி இதெல்லாமே வந்து முன்னுரிமை கொடுத்து உங்கள் மார்க் இந்த எக்ஸாமில் நீங்கள் TNPSC எக்ஸாமில் மார்க் எடுக்கிறீங்களா அதுக்கு முன்னுரிமை கொடுத்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து வழங்கப்படும். ஸோ இது ஃபில் பண்ணுறது இதெல்லாமே நம்ம வந்து பின்னாடி பார்த்துக்கலாம். ஹோப் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு என்ன அப்படிங்கிறது. TNPSC எக்ஸாம்னா என்ன அப்படி, TNPSC exam Group 4 அப்படின்னா நீங்கள் பேசிக்காக 8th முடிச்சாவே ஆல்மோஸ்ட் குவாலிஃபைட், 10th முடிச்சிருந்தாலும் qualified, 10th and எபோ. ஏன்னா கொஷின் பேப்பர் செட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா 10th எக்ஸாமில் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா, வந்து எழுதுறீங்க அப்படின்னா 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த கொஷின் வந்து ஓரளவுக்கு ஈஸியாக பாஸ் ஆகிற அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ வந்து பேசிக் எல்லாருமே வந்து இதை கிளியர் பண்ணலாம். பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி முடிச்சவங்க நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது வந்து அரிதின் அரிதா அப்படிங்கிறது நினைக்கிறாங்க. இந்த மாதிரி எக்ஸாமுக்கு டெய்லி இப்போ ஒரு 75 டேஸ் இருக்குது, ஆல்மோஸ்ட் 75 டேஸ் இருக்குது. டெய்லி 8 to 10 hours நல்லா ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக கிளியர் பண்ணி நீங்களும் வந்து ஒரு கவர்மெண்ட் ஊழியர் ஆகலாம். ஸோ அதுக்கான நிறையா இருக்குது. நீங்கள் 8 பே கமிஷன் கொடுக்குறாங்க, நல்லா சம்பளம் கிடைக்கும், PF EPF எல்லாமே கிடைக்கும், நிரந்தர வேலை, உங்களுடைய சங்கதியினரே வந்து செட்டில் ஆன மாதிரி இருக்குது. ஸோ இந்த லைஃப்பை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுற இந்த Group 4 எக்ஸாமை வந்து எடுங்க, நல்லா படித்து கிளியர் பண்ணி இது பண்ணுங்கள். இந்த சிலபஸ் பற்றி நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். என்ன அப்படின்னா ஒரு ஒரு சிலபஸ்க்கு ஒன்று அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சிலபஸில் நம்ம முதலே சொன்ன மாதிரி எதுக்கு எவ்வளோ மார்க்குன்னு சொல்லியிருக்கோம். அதை வந்து மறுபடியும் கேட்டகரி வைஸ் பிரிச்சிருக்காங்க. ஸோ தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் 10ஆம் வகுப்பு தரம், அதாவது முதலே சொன்ன மாதிரி 10th ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து குவாலிஃபைடாக ஆகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. 100 கேள்விகள், இதில் வந்து 100 கேள்விகள், மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 150 மார்க். ஸோ அப்போது இலக்கணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 கேள்விகள், சொல்லதிகாரம் இது 15 கேள்விகள், எழுதும் திறன் அதில் ஒரு 15 கேள்விகள், கலைச்சொற்கள் 10 கேள்விகள், வாசித்தல் புரிந்து கொள்ளுதல் திறன் அதில் வந்து 15 கேள்விகள், எளிய மொழிபெயர்ப்பு அதில் 5 கேள்விகள், இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் 15 கேள்விகள். ஸோ இது வந்து ஜென்ரல் தமிழ். ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு வந்து இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்கு மட்டும் வரும். அது வந்து மற்றவங்களுக்கு கவலைப்பட வேண்டியதில்லை. இது சிலபஸ் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். அதே மாதிரி பொது அறிவு அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 25 75 + 25 வரும். அனாலிட்டிக்கல் ஸ்கிலுக்கு 25 வர மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இந்த பொது அறிவில் பார்த்தீங்க அப்படின்னா 5 கேள்வி வந்து பொது கேள்வி, புவியியலில் 5 கேள்வி, இந்தியாவின் வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம்ல வந்து 10 கேள்விகள், இந்திய ஆட்சியல் வந்து 15 கேள்விகள், இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் 20 கேள்விகள், தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூகம், அரசியல் இயக்கங்கள் அதில் ஒரு 20 கேள்விகள். அதில் வந்து நம்ம ரீசன் அண்ட் அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 25 கேள்விகள். அதில் வந்து திறனறிவில் வந்து 15 கேள்விகள், காரணவியலில் வந்து 10 கேள்விகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து சிலபஸ். இந்த சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக பிரித்து ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டு ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் ஃபேஸ் பண்ணுற ஃபியர் போயிடும். நீங்களே எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம், எப்படி எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் வந்து இந்த வந்து Group 4 exam வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிறத எக்ஸாமை கிளியர் பண்ணவங்ககிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எக்ஸாமை கிளியர் பண்ணுற பேட்டர்ன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுட்டு உங்களுக்கான தகுந்த தகவலை கொடுக்குறோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Group 4 எக்ஸாமை எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.